வணக்கம் நண்பர்களே. இந்த செல்போன் எண் நம்மளோட எப்படி தொடர்புல இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். முதல் வரும் இரண்டு நம்பர் அந்த மொபைல் நம்பர் பயன்படுத்தும் நபரை குறிக்கிறது. அடுத்து வரும் இரண்டு நம்பர் அவருடைய கணவரையோ அல்லது மனைவியோ குறிக்கிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டு நம்பர் தொழில் அவருடைய தொழில் ஸ்தானத்தை குறிக்கிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டு நம்பர் அவர்களுடைய சொத்து ஸ்தானத்தை குறிக்கிறது. அடுத்து வரக்கூடிய இரண்டு நம்பர் அவர்களின் பிள்ளைகளின் நிலையை குறிக்கிறது. கூட்டு எண் இந்த ஐந்து ஸ்தானத்தில் உள்ள ஏற்ற இறக்கத்தை குறிக்கிறது. அந்த வகையில் தொழில் ஸ்தானத்தில் நாற்பத்தி மூணு என்ற எண் வந்தால் என்ன பலன் என்பதை இன்று காண்போம். பொருள் விரயம் ஏற்படும், தண்ட செலவுகள் ஏற்படும், கடன் என்ற உபாதையை நோக்கி தொழில் செல்லும். அதே மாதிரி மற்றவர்களை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பா இருக்கும். இல்லைன்னா இவர்கள் இந்த தொழிலை நினைச்சு ட்ரிங்க் அடிக்டரா மாறிடுவாங்க. இவங்களுக்கு எப்பவுமே தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்லேயே இருக்கும். இந்த நாற்பத்தி மூணு என்ற எண் மனைவி ஸ்தானத்தில் வந்தால் என்ன பலன், சொத்து ஸ்தானத்தில் வந்தால் என்ன பலன், குழந்தைகள் ஸ்தானத்தில் வந்தால் என்ன பலன் என்று கடந்த வீடியோவில் பதிவு போடப்பட்டது. அதோடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. அடுத்து வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டோட நம்ம பேசலாம். Okay, thank you.